இருக்கு, அந்த பாட்டை நான் பாடினேன் எப்படி இருக்கணும்? இல்லை சார், அது அருண் பாண்டியன் கோயில். அப்படியா சார், விட்டுருவாரு. அப்புறம் ஒரு சின்ன கேப் போட்டு திரும்பி ஒரு நாள் கழிச்சு இந்த மாமரத்து பூ சாங் இருக்கு, அது நான் பாடினேன் அப்படின்னு. இல்லை சார், அது கார்த்திக் வரதே ஒரு நாலஞ்சு சீன் தான் அவருக்கு இந்த பாட்டு. அப்படியா சார், சரி ஓகே. அப்புறம் அந்த தோல்வி நிலை நினைத்தால் பாட்டு இருக்கு, அது வந்து இந்த இலங்கை தமிழர்களுக்கானது, நான் ஒரு அடிக்கடி குரல் கொடுக்குறவன், அந்த பாட்டை நான் பாடினா எப்படி இருக்கும்? அது ஜெய் சார் பாடுறாரு சார், அது வேற மாதிரி சுச்சுவேஷன் சார் சார் சொல்லிட்டு அப்புறம் முடிச்சோடனே சார் நம்பர் 1 டே சொன்னதை புரிஞ்சு சொல்லிட்டேன், உங்கள் கேரக்டர் பாடக்கூடாது, அதுக்கு ஒரு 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 ஸ்டைல் ஆஃப் இது நான் வச்சுருக்கேன், அதை தயவுசெய்து இது பண்ண. சரி ஓகே ஓகே. அதே மாதிரி ஆக்ஷன் பிளாக் பண்ணுற டைம்லையும் கரெக்டாக என்ன பிளான் பண்ணோம், 3 மணி நேரத்துக்கு மேலே ஃபைட்டே எடுக்கல. ஏன்னா பட்ஜெட்டு எல்லா பிரச்சனையும் இருந்தது. எல்லாரும் என்ன அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, ஆயோ கண்ணாபுரான்னு செலவு பண்ணுறாங்கடா, வச்சா போச்சான்னு அப்படி தான் பேர் இருந்துட்டு இருந்தது. இங்கே கற்றுக்கிறதே நம்ம என்ன கற்றுக்குறோம், லிமிட்டட் இதில் இவ்வளோ ஃபுட்டேஜ் கொடுத்தாங்க, அந்த ஃபுட்டேஜில் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே கற்றுக்கிட்டது வந்து பட்ஜெட்டில் பண்ணுறதுக்கு தான் இங்கே நம்ம ட்ரெயினை பார்க்குறோம். பட் எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம கலரிங் கொடுக்கும் பொழுது அடித்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓன் ப்ரொடக்ஷனாக போட்டு ஃபுல் இதையும் பலத்தையும் போட்டு படத்தை பண்ணிட்டு இருந்தேன். பட் வெளியிலனா அந்த சக்ஸஸையும் அந்த மேக்கிங்கையும் வந்து என்னன்னா அதை கொச்சப்படுத்திட்டு இருப்பாங்க. அட அவங்க கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுறாங்கப்பா, ஒரு லிமிட் இல்லை. பட் பண்ணாலும் அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு தான் பண்ணிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் ஜெயிச்சு வர முடியுது. அப்படி போயும் பொழுது அந்த ஃபைட்டுக்கெல்லாம் நான் பண்ணால் 2 கேமரா வச்சுக்குவேன். அடுத்து என்ன அந்த ஃபைட்டஸ்ட் அந்த ஸ்டண்ட் குரூப் எல்லாம் ஃபைட்டு சும்மா நார்மலாக எடுக்க சொன்னோம்னா போட்டு பெஞ்சு உடைக்கிறது, அதை உடைக்கிறது, அப்புறம் பாத்திரங்களை உருட்டுறது, உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாரும் ஏகப்பட்ட படங்கள்ல பார்த்துருப்பீங்க. ருட்டீனாக ஒரு தான் வச்சுருப்பாங்க. நமக்கு 2 in 1. ஒன்று என்னன்னா நமக்கு அது பண்ண செலவு வச்சுருவாங்க, அதனால செலவையும் கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்து அந்த பேட்டர்ன் வேற சொல்லிட்டு நான் வந்து எலிமிட்டாக ஒரு நான் சொல்ல பறக்கக்கூடாது, எகிரி அடிக்கக்கூடாது, இதெல்லாம் கண்டிஷன் போட்டு அப்போ என்ன பண்ணணும், பஞ்சஸ் தான். இதுக்கு எதுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் சார், சும்மா ஒரு அசிஸ்டன்ட் அனுப்பிச்சா உங்கள் இஷ்டம்னா அப்படி கூட அனுப்பிச்சிக்கோங்க, பட் எனக்கு இவ்வளோ தான் வேணும் அப்படின்ட்டு கரெக்டாக 3 மணி நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேலே ஃபைட் எடுத்ததே இல்லை. அதான் எடுப்பு. இவரை அவர் சூப்பர் சூப்பரான மாஸ்டர் பார்த்துட்டு அவர் போய் மெல்ல அவர் காதை கடிச்சு இன்னொன்று இப்படி எடுத்தாங்கன்னா அப்படி சார் உங்கள் படம்லாம் விஜயகாந்த் படம்லாம் ஆக்ஷன் ஆச்சு பூச்சின்னு பயங்கர அவர் ஏற்றுறாரு ஃபுல்லாக அப்படி போகிறது. இது வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் எடுத்து இதை எப்படி பண்ணால் அப்படி சார் படம் எப்படி சார் ஆகும்? அப்புறம் உடனே ஃபுல்லாக ஏற்றணும். அவர் மேலே சார் கொஞ்சம் வாங்கினார் போனார். சார் இந்த பாட்டு சீனு இதெல்லாம் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஃபைட்டை எங்கிட்ட விட்ருங்க, நானும் மாஸ்டர் நாங்கள் எடுத்து கொடுத்துறோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த ஃபைட்லேயும் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் வச்சுருக்கேன், ரெகுலர் ஃபைட்லேருந்து கொஞ்சம் சேஞ்சு ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதனால் இதே சொன்னேன் ராவுத்தர் எப்படி அப்பா அந்த அவர் சொன்ன டைலாக் ரிப்பீட் பண்ணேன். நான் சொன்னேன் பல டைம் சண்டை போட்டிருக்கேன்னு, அதை நான் குத்தி காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் ராவுத்தர் சொன்னார்னு வந்து நடிச்சிட்டு இருக்கீங்க சார், உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லை, விட்டுருங்க. நீங்கள் ஒரு 7-8 படம் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த படம் ஓடுனா சந்தோஷம், ஓடலன்னா உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. ஏன்னா 5-6 படம் உங்களுக்கு இருக்கு வரிசையாக ரிலீஸ் ஆக போகுது, அதில் ஏதாவது ஒன்று ஓடுனா உங்களுக்கு இதாகிடும். ஆனால் சிலதெல்லாம் ஒரு மைண்டில் வச்சுருக்கோம், அதனால் அதை விட்டுருங்க சார், எங்கள் ஸ்டைலில் நான் பண்ணிக்கிறேன். அப்படியா சார், சார் அவங்க ஏதாவது வேறு மாதிரி திங்க் பண்ணிருக்காங்களா, விட்டுருங்க விட்டுருங்க அப்படி. இதை வந்து அன்னைக்கு அந்த பொசிஷனில் இருந்த எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா டக்குன்னு தானே அவருக்கு ஸ்ட்ராங்காக வந்து அந்த நான் ஃபைட் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு தகராறு பண்ணி தான் என்ன பண்ணுவீங்க? ஒன்று ஷூட்டிங்கே நின்றுருக்கும், இல்லை அதுக்கப்புறம் நம்ம தான் காம்ப்ரமைஸ் போயிருப்போமா என்ன, அதெல்லாம் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது, கற்பனை பண்ண முடியாது. பட் எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் புதுசு, இவனுங்க என்ன பண்ணிட போறானுங்க, என்ன கிச்சு, அந்த எண்ணங்களே இல்லாமல் இவ்வளோதான். அது அந்த சின்ன பசங்க கேட்பாங்க இல்லையா, வீட்டில் வந்து எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு மிட்டாய் வேணும்னு, அந்த மாதிரி தான் கேட்டிருக்காரு ஒழிய ஒரு நடிகனாக இருந்து எனக்கு இதை கொடு அப்படின்லாம் என்னைக்குமே கேட்டது கிடையாது. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயம் வந்து அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் உங்களுக்கு அந்த உணர்வுகளை வந்து நான் உங்களுக்கு கொட்டுறேன். நான் ஏன் வந்து இன்னைக்கு வந்து அவரை கொண்டாடுறோம், ஏன் அப்படி மற்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிட்டே போவாங்க. நான் சொல்ற காரணங்கள் உங்களுக்கு எஸ் நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆழமாக பதினொன்றதுக்காக சொல்றேன். ஒரு ஆர்டிஸ்ட் எப்படியெல்லாம் வந்து கோஆபரேட்டிவாக இருக்க முடியும், இதெல்லாம் விடுங்க. இப்போ ஒரு கட்டத்தில் வந்து சென்சாரில் ப்ராப்ளம் ஆகி சென்சாரில் படத்தை பேன் பண்ணிட்டான். படமே ரிலீஸ் ஆகாத மாதிரி பேன் பண்ணியாச்சு. எடுத்துட்டு போகிற ஃபர்ஸ்ட் இங்கே சென்னையில் இது ரிவைசிங் போடுறோம். அதுக்கப்புறம் பாம்பே எடுத்துகிட்டு போகலான்னு இது பண்ணோம். பாம்பே கிளம்ப போகிற நேரத்துக்கு திடீர்னு ராஜு சார், சார் விஜயகாந்த் வரான் சார் உங்க கூட. அவர் என்ன நம்ம கூட திடீர்னு எனக்கு ஒன்றும் புரியல, அவர் என்ன எதுக்கு வர்றாரு அப்படி பார்த்தா வந்தார். அவர் டிக்கெட் போட்டு எல்லாம் போனோம். ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரே ஜாலியாக கூத்து அடிச்சுட்டு இது பண்ணி அப்புறம் சென்சார் ஆஃபீஸ்க்கு ஃபர்ஸ்ட்டு அப்படின்னா சென்சார் ஆஃபீஸ் போகலாம் சார்னு சொன்னோம். போனோம்னா சென்சார் ஆஃபீஸில் அங்கே இருக்க தமிழியன்ஸ் இவங்கெல்லாம் அங்கே வந்தாங்க. விஜயகாந்த் பார்த்தோன்னா விஜயகாந்த் வந்துருக்காரு, விஜயகாந்த் ஒரே அந்த இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஃபீல் கிரியேட் ஆச்சு. இது ஒரு நல்லா தான் இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே ஓடுது. அப்போ அதை வச்சுட்டு அந்த அம்மா வந்து யார் கமிட்டியில் யாரெல்லாம் வராங்கன்னா இன்னொரு ஒரு பெரியவர் ஒருத்தர், ஒரு வயசான ஒரு ஐயர் ஒருத்தர், அவர் ஒரு முக்கியமான கமிட்டி மெம்பர் அப்படின்னா உடனே சார் அவங்கள போய் பார்த்து அவங்ககிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு நேராக வந்து நான் அரவிந்தராஜ் விஜயகாந்த் சார் நாங்கள் வந்து அந்த பெரியவரை பார்க்கறதுக்கு போகிறோம். போய் பேசிட்டு இருக்கோம். டபால்னு அவர் காலில் விழுந்துட்டார். எனக்கு பயங்கர, ஏன்னா நான் பெத்தவங்க காலில் தவிர யாரும் மேலே நான் காலில் விழ மாட்டேன். இவர் டபால விழுந்துட்டார். என்ன சார் பொசுக்குன்னு விழுந்துட்டீங்க? சும்மா இருங்க சார், நான் பெரியவர், நமக்கு மேலே முடியும் சார், கம்முனு இருங்க சார். இது என்ன நான் ப்ரொடியூசரு, எனக்கு இருந்த பெயினோட அவர் வந்து என்ன பண்ணா அந்த படத்தை இது பண்ண முடியும், அந்த மாதிரி மனுஷன் அவர். ஸோ அவர் டபான்னு விழுந்துட்டு இது பண்ணி இது அதுக்கப்புறம் ஒரு சுவிட்ச் அங்கே பாம்பே போனதுனால தான் அந்த ராத்திரி நேரத்து பூஜையில் சாங்கே தப்பிச்சு வெளியே வந்துச்சு. அந்த சாங் ஃபுல்லாக கிளியரன்ஸ் கொடுத்தாங்க. அங்கே ஓரளவுக்கு கட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் கிளியர் பண்ணால் அப்போ ஃபுல்லாக அவங்க கொடுக்கல. அப்புறம் பாம்பேக்கு எடுத்துகிட்டு ஐ மீன் டெல்லி எடுத்துகிட்டு போனோம். ட்ரிபியூனலில் போய் தான் அது கிளியர் ஆச்சு. ட்ரிபியூனலில் போனப்போ எங்களுக்கு கிடைச்ச இன்னொரு எக்ஸ்ட்ரா வேல்யூ என்னன்னா, பாம்பே வராமல் விஜயகாந்த் சார் அங்கே வராமல் போயிருந்தோம்னா என்னெல்லாம் நடந்திருக்கும்னா அந்த சாங் வந்து ஏன்னா அங்கே ட்ரிபியூனலில் அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜி மீதி படத்தெல்லாம் விட்டா இந்த பாட்டை எப்படி அலோவ் பண்ணாங்க. அது நானா இருந்தால் அந்த பாட்டை விட்டுருக்க மாட்டேன். ஒன்று அவருக்கு வந்து பயங்கர டிஸ்டர்ப் ஆயிடுச்சு ஆயிட்டு. பட்டு பாம்பேல இதை அலோவ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ட்ரிபியூனல் நீங்கள் வர்றதே வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு, புதுசாக நான் வந்து கட்சி எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியாது, அதனால நீங்கள் தப்பிச்சிங்க இப்படியே சொல்றாரு. சொல்லிட்டு ஸோ அவர் விஜயகாந்த் சார் அங்கே வந்ததுனால, பாம்பேக்கு வந்ததுனால அவங்க கொஞ்சம் அந்த இன்ஃபுளுன்ஸ்லாம் சேவ் பண்ணப்பட்டதால முக்கியமாக அந்த பாட்டு வந்து அந்த காலகட்டங்கள் எல்லாம் என்னன்னா படத்தோட ஓப்பனிங்லேயே வரும். படம் வந்து 3 ஹவர்ஸ் போகும், 3 மணி நேரம் 5 நிமிஷம் ஓடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஷோ நிறைய போகும் பொழுது இப்போ அங்கே டிக்கெட் கொடுத்துட்டு இருக்கப்பே படத்தை ஓட்டுவாங்க. எடுத்தோன்னே சாங் வந்துடும், ஐயோ அந்த சாங் போயிடுச்சான்னு சொல்லிட்டு அடுத்த ஷோக்கு அப்படியே வந்து நிற்பாங்க. அந்த பாட்டை பார்க்கணுன்றதுக்காக அடுத்த ஷோக்கு வந்து நிற்பாங்க. அப்படி அந்த பாட்டு வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அந்த சக்ஸஸ்ல அதுக்கு ஒரு பங்கு இருந்தது. இதெல்லாம் எதுக்குன்னா விஜயகாந்த் சாரோட பங்கு எப்படியெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்ல வர்றதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன். அதே மாதிரி சாப்பாடு விஷயமோ இதுவோ படுக்கிறதா தான் டக்குன்னு எங்கே இருந்தாலும் டக்குன்னு பெஞ்ச் இருக்கா அப்படி படுத்துக்குவாரு, இது பண்ணிக்குவாரு. அந்த மாதிரி ஒரு கோஆப்ரேஷனை பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் உழவன் மகன் பண்ணோம். உழவன் மகன் பண்ணும் பொழுது you believe it or not, படம் ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் சப்ஜெக்ட் என்னன்னு அவருக்கு தெரியாது. நான் கதை சொல்லலை. ஒரு சின்ன ஒரு இஷ்யூ வந்துச்சு. ஸோ வந்த உடனே சரி நம்ம கதை சொல்லலாம், என்ன தான் பண்ணாரு பாப்போம், நான் கதையே சொல்லலை. அவரும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல. ஃபுல் படமும் கதையே கேட்காமல் சீன் நடிச்சிட்டு இருக்காரு, நடிப்பாரு. அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ராவுத்தர் ஃபோன் பண்ணார், இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, ஏ இன்னைக்கு இந்த சீன்லாம் எடுத்தாங்க எப்படி இருந்துச்சு, இப்படி நல்லா இருந்துச்சு அப்படின்னு. இப்படியே தான் ஃபுல் படத்தையும் எடுத்தோம். ஒரு சின்ன இது வந்தது, ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் வந்தது. அதில் வந்து என்னன்னா கதை சொல்லாமல் இருப்பேன், என்னதான் பண்றாரு பாப்போம்னா கேட்கவே இல்லை. நம்பிக்கையோட ஃபுல் இது பண்ணார். அப்புறம் சாங் எல்லாம் எடிட்டிங் போகும்பொழுது சாங் ஷூட் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தா திடீர்னு பார்த்தா எடிட்டிங் வந்துடுவார். பாட்டு பார்க்கணும், அந்த குழந்தைங்க மாதிரி தான் அந்த ஐஸ்கிரீம் கேட்குற மாதிரி பாட்டு பார்க்கணும் பாட்டு பார்க்கணும். நான் இல்லை சார் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, முடிச்சுட்டு உங்களை காட்டணும் அப்படியே சார். சார் எப்போ சார் காட்டுவீங்க, இப்படியே இழுக்கிறீங்களே. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாட்டுக்கும் 3 தடவை 4 தடவை வந்துடுவார். அவர் இழுக்கடிக்கணும்னு பண்ணதில்லை. நம்ம அந்த ஒர்க்குகள் வந்து கொஞ்சம் நம்ம நினைக்கிற மாதிரி முடிச்சு இதாகிறது டைம் எடுக்கும், பேட்ச் ஒர்க்ஸ் இருக்கும், அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி வர்றது கொஞ்சம் டைம். இவராக அந்த ஃபர்ஸ்ட் ஷூட் முடிச்சோடனே பாட்டை பார்க்கணும் இதை பார்க்கணும் துடிப்பார் அப்படி. பட் அப்படி இருந்தாலும் கூட அவரும் is a producer and hero. But என்னைக்கும் கமெண்ட் பண்ணி நான் பார்த்தாகணும் கமெண்ட் பண்ணது கிடையாது. அங்கேயும் வந்துட்டு இல்லை சார் அது ரெடி ஆகிட்டு பார்க்கலாம் அப்படியா சார், சார் ஓகே அப்படியே இது பண்ணிட்டு கிளம்பிடுவார். அதை வந்து எக்காரணத்தை கொண்டு இது பண்ணிக்கவே மாட்டார். அதே போல் இதோட உச்சக்கட்ட இது சொல்கிறேன் என்னன்னா, எனக்கு ஒரு ஆபத்திற்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு படம் ப்ரொடக்ஷன் இதில் எண்டில் டுவர்ட்ஸ் எண்டு போகும்பொழுதெல்லாம் என்ன நான் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்துடுவேன், அங்கே சாப்பிட்றதில்ல அப்படின்ற மாதிரி. பட் ஒர்க்கை மாத்திரம் போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் தெரிய வந்துச்சு. வந்து ரெக்கார்டிங் இதெல்லாம் கம்போசிங்கில் இருக்கேன். வந்தோன்னா திடீர்னு விஜயகாந்த் சார் வந்திருக்காரு, இங்கே என்ன வந்திருக்காருங்க, வாங்க சார்னு கூப்பிட்டு போய் உங்களுக்கு ராவுத்தருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார்பில் இவர் வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்காரு. எனக்கு உடம்பு பதற, சார் நீங்கள் எதுக்கு அப்படின்ற மாதிரி. அவர் மைண்டில் என்னன்னா ஏதோ நடந்து போச்சு, அதில் ஏதோ டிஸ்டர்ப் ஆயிட்டாப்ல, அந்த ஒருத்தன் நம்ம இதில் ஒர்க் பண்ணுற ஒருத்தன் டிஸ்டர்ப் ஆயிருக்கான் அப்படிங்கிற அந்த இது வந்த உடனே அவர் படம் முடிஞ்சு போச்சு. அவர் ஒன்றும் நம்மளை வந்து இது பண்ணி பண்ணணுன்ற கட்டாயம் இது ஒன்றும் தேவையே கிடையாது. ஸோ அவர் நடந்துக்கிட்ட அந்த அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோன்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டான், எந்த ப்ரொடியூசரும் பண்ண மாட்டான். இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஆட்கள் பார்க்கவே முடியாது. இதெல்லாம் எனக்கு நடந்த பர்சனல் இதெல்லாம் சொல்றேன். அது மாதிரி செந்தூர் போய் நடந்த டைமில் நான் இன்ஸ்டியூட்லேயே ராம்கி நாங்களாம் கிளாஸ்மேட்ஸ், பேட்ச்மேட்ஸ். அதான் ராம்கி காலரி ஊமை விழிகள் டைமில் நம்ம முதல்ல ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணி அது பண்ண முடியல. ஊமை விழிகள்லாம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாப்ல. அதுக்குள்ளே ராவர் ராஜசேகர் நம்ம இன்ஸ்டியூட் தான், அவரோட படம் வந்துச்சு. வந்து கேட்டாப்ல, சரி நம்ம குரூப் தானே பண்ணு சாமி, அப்புறம் அடுத்து நம்ம பார்த்துக்கோன்னு சொன்னோம். சின்ன பூ மேலே பேசுவது ஹிட் ஆயிடுச்சு. 1-2 படங்கள் இதாக போச்சு. இப்போ செந்தூர பூவுக்கு ராம்கி உள்ளது பண்ணாங்க. பண்ணிட்டு இப்போ இவருக்கு என்ன ஒரே காஸ்டியூமு த்ரூ அவுட் பிக்சர் வருவார்.
அவர் அதனால் ஸ்கிரிப்ட் சென்ஸு இதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து கம்மி. ஆனால் மனசு தான் அவருடைய அதிகபட்ச இமேஜ். அந்த மனசு வந்து யார்ட்டையுமே கிடையாது.